திமுக கூட்டணி கலகலக்கிறதா? தவெக பக்கம் கம்யூனிஸ்டுகள் விஜயுடன் ரகசிய பேச்சுவார்த்தை. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இடதுசாரி கட்சிகள் கூடுதல் சீட் வேண்டும், அதிகாரத்தில் பங்கு தேவை என்று காங்கிரஸ் கட்சியைப் போலவே விருப்பம் தெரிவித்து வரும் சூழலில் கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் ஒருவர் விஜயை சந்தித்திருப்பது அரசியல் வட்டாரங்களில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக கூட்டணிக்கு இடதுசாரிகள் முழுக்கு போட திட்டமிட்டுள்ளனரா என்ற பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வரும் தேர்தலுக்கு முழு வீச்சில் தயாராக இருப்பது திமுக கூட்டணிதான் என்று சொல்லலாம். கூட்டணி விஷயத்திலும் சரி, தேர்தல் பணிகளிலும் சரி, திமுக தான் களத்தில் வேகமாக செயல்படுகிறது. அதே நேரம் வெளித்தோற்றத்தில் திமுக கூட்டணி உறுதியாக இருப்பது போல் தோன்றினாலும் அதனுள் ஒருவித சலசலப்பு இருந்து கொண்டேதான் இருக்கிறது. கூடுதல் சீட், அதிகாரத்தில் பங்கு என்று காங்கிரஸில் ஒரு தரப்பினர் வெளிப்படையாகவே கேட்க தொடங்கி இருக்கின்றனர். திமுக மறுத்தாலும் விஜய் பக்கம் செல்வோம், கௌரவமாக சீட் பெற்று அமைச்சராகலாம் என்றெல்லாம் கதர் சட்டைகள் சிலர் கனவில் மிதக்கின்றனர். காங்கிரசார் நாங்க வேற டீம் ஆகிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு மரியாதை கொடுங்க என்று கெடுபிடி காட்டிக் கொண்டிருக்கும் சூழலில் இப்போது இடதுசாரி கட்சிகளும் அதே தொனியில் பேச ஆரம்பித்திருப்பதுதான் திமுக தலைமையை கவலையடைய செய்துள்ளது. ஆம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஎம் ஆகிய இரு முக்கிய இடதுசாரி கட்சிகள் சித்தாந்த ரீதியாக பாஜகவை எதிர்ப்பது, மதசார்பின்மையை பாதுகாப்பது மற்றும் மாநில உரிமைகளுக்காக போராடுவது ஆகிய அடிப்படை கொள்கைகளில் திமுகவுடன் ஒன்றுபடுகின்றன. இருந்தாலும் கூட்டணியில் இருந்து கொண்டே ஆளுங்கட்சிக்கு எதிராக விமர்சன போக்கை கையாள்வது இடதுசாரிகளின் வாடிக்கை. ஆளும் திமுகவின் ஆட்சி நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை இல்லை என்றும் அரசு ஒப்பந்தங்களில் இன்னும் கவனம் தேவை என்றும் சிபிஎம் போன்ற கட்சிகள் வெளிப்படையாகவே விமர்சித்துள்ளன. மேலும் நிலமற்ற ஏழைகள் மற்றும் தொழிலாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு திமுக அரசின் தாராளமய பொருளாதார கொள்கைகள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் பங்களிப்பு குறித்தும் தங்கள் அதிருப்தியை அவ்வப்போது வெளிப்படுத்துவார்கள். சமூக நலத்திட்டங்கள் கிராமப்புற மக்களை இன்னும் வேகமாக சென்றடைய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி வருவது அனைவரும் அறிந்ததே. வெறும் கொள்கை ரீதியிலான முரண்பாடுகள் மட்டுமல்ல, சமீபத்திய சில அரசியல் விவகாரங்களிலும் கூட இடதுசாரிகள் திமுகவின் செயல்பாடுகளில் இருந்து தங்களை விலக்கி காட்டிக் கொண்டனர். அரசியல் கட்சிகள் வைக்கும் கொடிக்கம்பங்கள் மற்றும் டிஜிட்டல் பேனர்கள் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விவகாரத்தில் சட்டத்தை மீறி நடக்கும் ஆளுங்கட்சியின் தொண்டர்களை கண்டிக்கும் விதமாக இடதுசாரிகள் சட்ட ரீதியான நிலைப்பாட்டுக்கு ஆதரவாகவே குரல் கொடுக்கின்றனர். அதாவது சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது என்று திமுகவுக்கு எதிராக வாய்ஸ் கொடுத்தனர். அதேபோல் அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடத்த கடும் நிபந்தனைகளுடன் வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தமிழக அரசு முயன்ற போதும் இடதுசாரிகள் அதை எதிர்த்தனர்.
அடிப்படை ஜனநாயக உரிமைகளான பேச்சுரிமை மற்றும் அமைதியாக கூடும் உரிமை ஆகியவற்றை இந்த நெறிமுறைகள் கட்டுப்படுத்தக்கூடாது. பேரணி நடத்த காப்புத்தொகை கட்ட வேண்டும் என்றெல்லாம் நிபந்தனை விதித்தால் அது ஜனநாயகத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்கும். பெரிய கட்சிகளால் கட்ட முடியும், எங்களை போன்ற சிறிய கட்சிகளின் போராட்டங்கள் இதனால் முடங்கிவிடும் என்று வெளிப்படையாகவே தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். திமுக கூட்டணிக்குள் இவ்விதம் சலசலப்பு ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் சூழலில்தான் ஒரு திடீர் தகவல் அரசியல் வட்டாரங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயை சி பி எம் கட்சியின் மதுரை எம்பியான சு வெங்கடேசன் திடீரென சந்தித்ததாக பேசப்படும் தகவல்தான் திமுக வட்டாரங்களில் பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த சந்திப்பு குறித்து விஜய்க்கு நெருக்கமானவர்களிடம் விசாரித்த போது, ஆமாங்க, சென்னை பட்டினப்பாக்கத்தில் இருக்கும் ஆபீஸில் தான் இந்த சந்திப்பு நடந்தது. சு வெங்கடேசன் எம்பியும் விஜயும் சுமார் இரண்டு மணி நேரம் சீரியஸாக பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று உறுதிபட கூறியிருக்கிறார். ஆனால் சு வெங்கடேசன் தரப்பில் அவருக்கு நெருக்கமானவர்களிடம் விசாரித்தால், அப்படியா, அப்படியெல்லாம் இல்லையே என்று பூடகமாக மறுப்பு தெரிவிக்கிறார். ஆனால் நெருப்பு இல்லாமல் புகையுமா? இந்த பேச்சுவார்த்தை நீண்ட நேரம் நடந்திருக்கிறது என்ற தகவல் கசிந்ததுமே திமுக கூட்டணியில் இருந்து இடதுசாரிகள் வெளியேறப் போகிறார்களா, விஜயுடன் கூட்டணி அமைப்பது புதிய மூன்றாவது அணியை உருவாக்க திட்டமா என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் அனல் பறக்க விவாதிக்க ஆரம்பித்து விட்டனர். ஆனால் வெங்கடேசனின் சந்திப்புக்கு இன்னொரு விளக்கத்தை ஒரு சாரர் தெரிவிக்கின்றனர். அதாவது சு வெங்கடேசன் எழுதிய வேல்பாரி நாவலை இயக்குனர் சங்கர் படமாக்குகிறார். அது பல பாகங்களாக எடுக்கப்பட உள்ளதாம். அதில் ஒரு பாகத்தில் விஜய் நடிக்க பேச்சுவார்த்தை நடந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் வேள்பாரி கதாபாத்திரம் ஒரு கட்டத்தில் இறந்து விடுவதால் அந்த பாத்திரத்தில் நடிக்க விஜய் தவிர்த்து விட்டாராம். அதனால்தான் இது சினிமா பற்றிய சந்திப்பாக இருக்கலாமோ என்ற சந்தேகத்தையும் சிலர் எழுப்புகிறார்கள். ஆனால் வரவிருக்கும் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக ஒரு கூட்டணிக்குள் இருக்கும் மூத்த தலைவர் புதிதாக அரசியல் கட்சி தொடங்கியிருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த தலைவரை எந்தவித பொது அறிவிப்பும் இன்றி இரண்டு மணி நேரம் ரகசியமாக சந்திக்கிறார் என்றால் அது வெறும் வேள்பாரி கதையை பேசுவதற்காக மட்டும் இருக்க வாய்ப்பில்லை என்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். திமுக தலைமையின் செயல்பாடுகளில் உள்ள அதிருப்தி, தங்கள் கொள்கைகளை வலியுறுத்தும் தேவை மற்றும் அதிகார பங்களிப்புக்கான நெருக்கடி, இவை அனைத்தும் சேர்ந்துதான் இடதுசாரிகளை ஒரு புதிய மாற்றுக்காக விஜயிடம் பேச தூண்டியிருக்கலாம் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். திமுக கூட்டணி கலகலக்கிறதா என்பதை அடுத்த சில வாரங்களில் தெரியும்.